Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் ஆண்டனி அவருடைய நடிப்பில் அருவி படத்தின் மூலமாக மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்த இயக்குனர் அருண் பிரபு அவருடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற படம் சக்தி திருமகன். இது படம் அப்படின்னு சொல்றதை விட ஒரு சிறந்த அரசியல் பாடம் அப்படின்னு சொல்லலாம். பல மணி நேரம் மேடைகளில் பேசப்பட்டு வந்த ஒரு அரசியலை 2 மணி நேரத்தில் சுருக்கி ஒரு திரை வடிவமாக கொடுத்திருக்காரு இயக்குனர் அருண் பிரபு. ஏற்கனவே அருவி படத்தின் மூலமாக பல அரசியல் வந்து பேசினாரு. அது சமூக வலைதளங்களை தாண்டி மிகப்பெரிய பேசுடு பொருளாக அந்த படம் மாறியது. அதே போல இந்த படத்தில் ஒரு 2 மணி நேரமும் ஒட்டுமொத்தமான இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு அரசியலை தோலுரிச்சு காட்டியிருக்காரு. இந்த சப்ஜெக்டை எடுத்து ஊழல் அப்படின்னு பண்ணப்பட்ட படங்கள் நிறைய வந்திருக்கு. இல்லை வந்து ஒரு காட்டு மக்களுடைய பிரச்சனை, ஒரு காட்டுவாசிகளுடைய பிரச்சனை, இல்லை பழங்குடியின மக்களுடைய பிரச்சனை அப்படிங்கிற படங்கள் நிறைய வந்திருக்கு. ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனை குறித்து பேசப்பட்ட படங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அதை எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு படத்தில் பேச முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறது சக்தி திருமகன். மயிலாடுதுறையை காட்டுறாங்க 1989 முதல் காட்சியிலேயே. படத்தினுடைய 5 நிமிட காட்சி வந்து ஏற்கனவே அவங்க யூடியூப்ல வெளியிட்டாங்க. அப்போ அந்த பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மயிலாடுதுறை 1989. அங்கே ஒரு பெண் வந்து தன் உயிரை மாய்ச்சி கொள்கிறாங்க. அப்போ காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்ய வரும்பொழுது மேலே வந்து ஒரு ஃபோன், ஒரு முக்கியமான ஒரு அழைப்பு வருது. இந்த மாதிரி ஒரு முக்கியமான நபர் வந்து அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு, ஆனால் அந்த வழக்கை வந்து நீங்கள் எப்படியாவது முடிச்சு விடுங்க அப்படின்னோடனே, சார் இல்லை சார், சீரியஸான மேட்ரு, ட்ரைப்ஸ் அவங்க, அதனால் பெரிய சென்சிட்டிவாக போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைப்பா இப்போ ஒரு போஸ்டிங் வந்து காலியாகுது, ஒருத்தர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு, அந்த இடத்துல ஒரு போஸ்டிங் காலியாகுது, இன்னி இன்ஸ்பெக்டராகவே இருக்க போறியா இல்லை அங்கே போக போறியா அப்படின்னு கேட்டோடனே இன்ஸ்பெக்டர் வந்து உடனே மாறாரு. ஒரு அதிகார வர்க்கம் ஒரு கொலையை எப்படி மூடி மறைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அந்த ஒரு காட்சி. அதிலே புரிஞ்சிருது இந்த படம் எதை பற்றி பேச போகுது, என்ன எப்படி பேச போகுதுங்கிறத புரிஞ்சிருது. அப்புறம் ஒரு அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தையை கொண்டு போய் எனக்கு குழந்தை என்ன பண்ணுன்னு கேட்கும்போது உனக்கு தெரியாதா அப்படின்னோடனே இன்ஸ்பெக்டர் வந்து குழந்தையை ஏற்று கொடுத்து ஒரு குப்பை தொட்டி அங்கே கழுகுகள் பறந்துக்கிட்டு இருக்கு, அந்த பக்கம் தெருநாயெல்லாம் நிற்கிது. அப்போ அந்த குப்பை தொட்டியில் கொண்டு போய் ஒரு குப்பையாக இருக்கிற இடத்துல போய் குழந்தைய போட்டுறாங்க. அந்த குழந்தை என்னவாகனு போகும்போது டைட்டில் கார்டு போட்டு சக்தி திருமகன் அப்படின்னு சொல்லி 2019 ஆரம்பிக்குது. அங்கே யாருன்னா நம்ம ஹீரோ என்ட்ரு ஆகுறாரு விஜய் ஆண்டனி. ஒட்டுமொத்தமான தலைமைச் செயலகத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய தரகராக, முதல் முறையாக ஒரு ஹீரோவை கமிஷன் வாங்கக்கூடிய தரகராக ஒரு படத்தில் காட்டியிருக்காங்க. அதற்கு துணிந்து நடித்த விஜய் ஆண்டனிக்கு நம்மளுடைய ராயல் சல்யூட்டு. உண்மையில் இந்த படத்தில் ஒரு லாபியிஸ்ட்டு, ஒரு தரகர், ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கரு எப்படி இருப்பார், என்ன மாதிரி பண்ணுவார் அப்படிங்கிறத ஒரு ஆஃபீஸ் போட்டு ஒரு 20-30 பேரை வச்சு செயல்பட்டுக்கிட்டு திரைமறைவில் இந்த டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுக்குறது, போஸ்டிங் போடுறது, யாராவது வந்து லஞ்சம் கொடுத்ததா அந்த லஞ்சத்தை வந்து அதிகாரிகிட்டேருந்தே வாங்கி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி ஒட்டும் சிஎம் பிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபராக விஜய் ஆண்டனி இந்த படத்தை நடிச்சிருக்காரு. அதுதான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான திரைக்கதையை கொண்டு செலுத்துகிற இடம். படத்தில் விஜய் ஆண்டனி அவருடைய பேர் வந்து கிட்டு. கிட்டுட்ட போனால் பக்காவாக எந்த வேலையும் தான் முடிச்சு கொடுத்துருவான் அப்படின்னு அதிகாரிகளே நம்புறாங்க. சிஎம் வீட்டு வரைக்கும் அவருக்கு செல்வாக்கு இருக்கு, சிஎம் மனைவி கிட்ட டைரக்டா பேசுவாரு அப்படிங்கிற அளவுக்கு கிட்டோட செல்வாக்கு இருக்கு. அப்போ ஒரு சைபர் கிரைம்ல ஒரு முக்கியமான போஸ்டிங் ஒரு அதிகாரிக்கு இவர் போட்டு கொடுக்குறாரு பணத்தை வாங்கிக்கிட்டு. இப்போ எது பண்ணாலும் கமிஷன் வாங்கிடுவார். அப்படி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேலைக்காக தன்னுடைய மருமகளுக்கு ஒருத்தர் 40 லட்ச ரூபா பணத்தை ஒரு ரெவன்யூ அதிகாரிட்ட கொடுத்துறாரு. கொடுத்த உடனே அவங்க தராமல் அவரை வந்து தலைமைச் செயலகத்துக்கு போனோடனே தலைமைச் செயலகத்துல அடித்து விரட்டி விட்டுவார். உடனே கிட்டிட்ட போங்க, கிட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருவான் அப்படின்னு இவர்கிட்ட வராப்புல, எது நீங்கள் பணம் வந்தோடனே எனக்கு 25% கமிஷன் கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட்டோடு உடனடியாக அதுக்கு எப்படி லாபி பண்ணுறாரு இவர், விஜயனுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதிகாரிட்ட கொடுத்த பணத்தை எப்படி வாங்குறாருங்கிறதுக்கு ஒரு 10 நிமிட காட்சி இருக்கு. பின்னிருக்காப்புல நேரம் என்ன பண்ணுவார்னா, முதலமைச்சருடைய மனைவியை காட்டுறாங்க. முதலமைச்சருடைய மனைவி பெரிய சாமி பைத்தியம். அந்த கோயிலுக்கு கொடுக்கறது, சிலை வழிபாடு பண்ணுறது, ஜோசியக்காரன் நம்புறது, பூசாரி நம்புறது, அப்படியே கண்ணுக்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சருடைய மனைவியை காட்டுவதற்கு ஒரு துணிச்சல் வேணும்ல. அந்த துணிச்சல் இயக்குனருக்கு இருக்க போய் தான் இப்படிப்பட்ட படத்தை எடுக்க முடிஞ்சிருக்கு. அதை மட்டும் காட்டலை, படத்தில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்குறது யாருன்னா அறநிலைத்துறை அமைச்சருடைய மச்சான். அறநிலைத்துறைக்கும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா, அறநிலைத்துறை வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு செல்வாக்கா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அறநிலைத்துறை அமைச்சராகவும் ஒருத்தர் காட்டியிருக்காரு. அந்த அறநிலைத்துறை அமைச்சரை வந்து முதலமைச்சருடைய மனைவி வந்து மாமான்னு கூப்பிடுது. எந்த அளவுக்கு முதலமைச்சர் குடும்பமும் அறநிலைத்துறை அமைச்சரும் நெருக்கமாக இருக்காங்க அப்படிங்கிறத முதலமைச்சருக்கே பிடிக்காது. என்னை அவன்கிட்ட போய் மாமான்னு கூப்பிட்டுருக்க, மாமா கோமான்னு அவனை உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் திட்டுவார். ஆனால் அறநிலைத்துறை அமைச்சரை வந்து முதலமைச்சர் மனைவி மாமா அவர் வாங்கியிருக்காள் போல இருக்கு, கொடுக்க சொல்லிருங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கரெக்டாக முதலமைச்சர் மனைவிட்ட எது சொன்னால் நடக்கும்னு சொல்லி ஒரு ஐயரை வச்சு பேச வைப்பாப்புல. ஐயர்னா முதலமைச்சர் மனைவி வந்து பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏன்னா சாமி நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க அப்படின்னு சொல்லி காட்டிடுவார். இங்கே பார்த்தா அறநிலைத்துறை அமைச்சருக்கு போனை போட்டு இது பண்ணி உடனே அறநிலைத்துறை அமைச்சரோட பதவியே பறிக்கிற அளவுக்கு அது போயிடும் அந்த 40 லட்ச ரூபா மேட்ரு. உடனடியாக அவர் அந்த அதிகாரியை கூப்பிட்டு பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்ல அதிகாரி அவசர அவசரமாக கொண்டு போய் விஜயநாராயணன் வீட்டில் வந்து 40 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு போகிற அந்த காட்சியில் இந்த தமிழ்நாடு அரசு எப்படி நடந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறத காட்டியிருப்பாப்புல. இந்த மிகப்பெரிய துணிச்சல் என்னன்னா, முதலமைச்சரை கிண்டல் பண்ணலாம், முதலமைச்சர் மனைவியை வந்து இது பண்ணுறது, அறநிலைத்துறை அமைச்சர் குறித்து பேசுறது, பிஎம் செக்ரட்டரி குறித்து பேசுறது, மத்திய அமைச்சர் குறித்து பேசுறது, லாபியிஸ்ட் குறித்து பேசுறது தாண்டி தமிழ்நாட்டில் தெலுங்கு அமைச்சர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத முதல் முதலாக ஒரு படத்தில் உடைச்சிருக்காரு ஒரு படத்தினுடைய இயக்குனர். தமிழ்நாட்டுக்குள்ள தெலுங்கு அமைச்சர் கோலோச்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கோவம் வந்தால் தெலுங்கு ஒரு அமைச்சர் தெலுங்குல பேசுவார். விஜயானிக்கிட்ட தெலுங்குல பேசுகிற மாதிரியே முழு காட்சியும் வந்து காட்சிப்படுத்தியிருப்பார். அதுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய போல்ட்னஸ் வேணும், அதுக்கு பெரிய துணிச்சல் வேணும். அதை இயக்குனர் துணிஞ்சு பண்ணியிருக்காரு. எதை பற்றியுமே எதுலையுமே சமரசம் பண்ணிக்கல, எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல். உண்மையிலே இந்த படத்துக்கு எப்படி சென்சார் கொடுத்தாங்கிறது பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா தமிழ்நாடு அமைச்சரவை, தமிழ்நாடு எம்எல்ஏக்கள் புரோக்கர் பண்ணுறது, இந்த சொல்லுவார் இந்த எம்எல்ஏ அமைச்சர்லாம் என்ன அப்படி என்ன எம்ஜிஆர் மாதிரியா இருக்கானுங்க, நல்லா தின்னுபுட்டு செனப்பண்ணி மாதிரி இருக்கானுங்க இவனுங்களுக்கு. அதாவது அவருக்கு வந்து இந்த பெண்களை வந்து அனுப்பி வைப்பார், ஒரு ஆள் அனுப்பி வைப்பாப்ல. அப்போ அந்த பெண் வந்து கூடுதலாக காசு கேட்டுச்சு அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு என்ன எம்ஜிஆர் மாதிரியா இருக்கானுங்க, எல்லாம் தின்னுபுட்டு சென பண்ணிய மாதிரி இருக்கானுங்க, அவங்கள சமாளிக்க வேண்டாமா, கொடுக்க சொல்லியா அப்படின்னு சொல்லி சொல்கிற காட்சிகள்லாம் உண்மையிலே பெரிய அந்த வசனத்துக்குலாம் வந்து எவ்வளோ பெரிய எதிர்ப்பு வருங்கிறது இயக்குனருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்து எதிர்க்காப்புல. இதெல்லாம் சும்மா மெயின் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் என்ன தெரியுமா படத்தில்? மத்திய அமைச்சர், தமிழ் தெரிந்த ஒரு பெண் அமைச்சர், தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட அமைச்சர், தஞ்சாவூரில் ஸ்பெஷல் எக்கனாமிக்கல் ஜோன் வரப்போது அதுக்கு அவங்களுடைய இடத்த கொடுத்து கார்பரேட் கம்பெனிக்கிட்ட 1000 கோடிக்கு மேலே லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைச்சர்னு சொல்லி அந்த மத்திய அமைச்சரை வச்சு தான் மொத்த படமும். மத்திய அமைச்சரை ஒரு சேரி கட்டி வெள்ளை முடி வச்சு அவங்கள வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகமாக காட்டி வச்சு செஞ்சிருக்காப்புல. நேரடியாக தெரியுது நிர்மலா சீதாராமன். ஆனால் அதை செய்வதற்கு ஒரு துணிச்சல் இருந்துச்சு பாருங்க, ராயல் சல்யூட். இதெல்லாம் கூட ட்ரெய்லர் தான், அதுக்கப்புறம் தான் மெயின் வச்சிருக்காப்புல. இந்த மத்திய அமைச்சர்லாம் மேட்டர் இல்லை, ஒட்டுமொத்தமான படத்துடைய வில்லனாக யாரை காட்டியிருக்காருன்னா, வில்லனான சாதாரண வில்லன் கிடையாது. 1989 மயிலாடுதுறையில் ஒரு பழங்குடியின பெண் மரணத்திற்கும் அவர் தான் காரணம். மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய மிருகம், தனக்கு கீழே இருக்கக்கூடிய யாரையும் மதிக்காத, எவரை பற்றியும் கவலைப்படாத, ஏழை எளிய மக்களை பற்றி கவலைப்படாத கார்ப்பரேட் முதலாளிகள், பெரும்பெரும் நாடுகள். இவர் அரசியல் பண்ணார்னா உலக அளவில் வந்து அரசியல் பண்ணுவார். இந்திய அளவில் யார் பிரதமராக வரணும், யார் அமைச்சராக வரணும், தமிழ்நாட்டில் யார் எம்எல்ஏ வரணும், யார் அமைச்சராக வரணும், எந்த சட்டம் போடப்படணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய உலக அளவில் ஒரு லாபி பண்ணக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் பிம்பு, பொலிட்டிக்கல் புரோக்கர்னு சொல்லலாம். பேர் என்ன தெரியுமில? அபயங்கர் சுவாமி. நேரடியாக சுப்பிரமணிய சாமின்னு பேர் வச்சுட்டு போயிருக்கலாம். அபயங்கர் சுவாமின்னு சொல்லி தமிழ் தெரிஞ்ச தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தர் டெல்லியில் உட்காந்து லாபி பண்ணுறாரு. அவர் கார்பரேட் லாபி பண்ணுவார், அவர் எக்கனாமிஸ்டாக இருப்பார், அதே போல் வந்து அரசியல் ஆலோசகராகவும் இருப்பார், எல்லாமும் இருப்பார். வெளிப்படையாக தெரியுது சுப்பிரமணிய சாமியை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு சுப்பிரமணிய சாமிக்கு பெரிய செல்வாக்கு இல்லைனாலும் கூட அவரை போன்றவர்கள் இந்தியாவுக்குள்ள பல பேர் இந்த மாதிரி லாபிஸ்டாக இருக்கான், புரோக்கர்கள் தான் அந்த நாட்டை நடத்துகிறான் அப்படிங்கிறத மிக துணிச்சலாக பதிவு பண்ணியிருக்காரு இயக்குனர். அதை துணிச்சலாக நடிச்சிருக்காரு விஜய் ஆண்டனி. சரி, சம்பவங்களா பண்ணியிருக்காங்க, கதையா எப்படி இருக்கு அப்படின்னா, இப்படி தமிழ்நாட்டுக்குள்ள தரகு வேலை பார்த்து கொண்டிருக்கிற விஜய் ஆண்டனி ஒரு கட்டத்தில் ஒரு முக்கியமான வேலையை பார்க்குறாரு. அந்த முக்கியமான வேலை என்னன்னா, இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக்கல் சோன் தஞ்சாவூர்ல வருது, அந்த இடத்த என் பேர்ல எழுதி வைக்கணும்னு சொல்லி அமைச்சர், மத்திய அமைச்சர், அந்த பெண் அமைச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொந்தக்காரன் ஒருத்தன் வரான். நீங்க போங்க நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அந்த கமிட்மெண்ட்டை எப்படி இவர் காப்பாத்துறாரு? இப்போ மத்திய அமைச்சருடைய இடம் அவருடைய சொந்தக்காரன் பேர்ல மாறணும். மாறுறதுக்கு விஜய் ஆண்டனி என்னென்ன பண்ணாரு, அது அவங்களை எப்படி டிஸ்டர்ப் பண்ணுச்சு, அதுக்கப்புறம் இந்த டிஸ்டர்ப் பண்ணவன் யாருங்கிறத அவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் படத்தினுடைய மீதி கதை. கிட்டத்தட்ட புரோக்கர் வேலை, தரகர் வேலை இந்த மாதிரி பார்த்து 6200 கோடி ரூபாயை விஜய் ஆண்டனி சேர்த்திருக்காங்கிற உண்மையை வில்லன் கண்டுபிடிச்சிடறான். வில்லன் வந்து வில்லனுடைய ஒரு ஆளாகவே இவர் இருக்கார், விஜய் ஆண்டனி இருக்காரு. இவன் தான் அப்படி பண்ணா அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே ஒரு உயரதிகாரி மூலமாக அவனை கைது பண்ணி, விஜய் ஆண்டனியை கைது பண்ணி, அப்புறம் அந்த பணத்தை எப்படி அவங்க மீட்டெடுத்தாங்க, எப்படி பண்ணாங்க, பணத்தை மீட்டெடுத்துறாங்க. இன்டர்வல் பிளாக்கு படமே கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன ஆகுறாரு, ஹீரோ என்ன பண்றாரு அப்படிங்கிறது மீதி கதை. உண்மையிலே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு அரசியலை வெட்ட வெளிச்சம் போட்டு பேசுனது மட்டும் இல்லாமல் சமூகத்தோட நேரடியாக உரையாடி இருக்காரு இயக்குனர் அருண் பிரபு. நான் வந்து வரி கட்டுறேன், இந்த வரி எனக்கு என்னவா வருது? நீ குடிக்கிறது 36 ரூபாயில நீ குடிக்கிற ஒரு லிட்டர் பால் வந்து பால் இல்லை, பால் போல ஒன்று. சாதாரண ஏழைக்கும் ஒரே வரி, இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பணக்காரனுக்கும் ஒரே வரியா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காரு அருண் பிரபு. இந்த கேள்வியெல்லாம் ஒவ்வொரு மேடையிலும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் எழுப்பிய கேள்வி. இங்க ஓலை குடிசையில அப்பத்தா செய்கிற ஊறுகாய்க்கும் ஒரே வரி, அம்பானியினுடைய பெட்ரோலுக்கும் ஒரே வரியா அப்படிங்கிற கேள்வி எழுப்பினார். அம்பானி பொண்டாட்டிக்கும் அதே வரி, ரேஷன்கள் அரிசி வாங்குற ஆயாவுக்கும் அதே வரியாங்கிற கேள்வியை அண்ணன் சீமான் எழுப்பினாரு. அதைத்தான் திரையில அருண் பிரபு எழுப்பியிருக்காரு. ஒரு தரையில பேசுற அரசியல் திரையில வேற வடிவத்தில் வந்திருக்கிறத ஒழிய அதை ரத்தமும் சதையுமாக ரொம்ப உருக்கமாக பதிவு பண்ணியிருக்காரு. மக்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திச்சு பல படங்கள்ல வரும், மக்களுடைய மனநிலையை வந்து காட்சிப்படுத்துவாங்க. அப்படி ஒரு 10 நிமிட காட்சி இருக்கு. ஒட்டுமொத்த பிரச்சனையும் சொல்லிட்டாரு. யோ, நாங்கள் வந்து வரி கட்டுறோம், நீ என்ன தங்கத்திலேயா ரோடு போட்டிருக்க, இந்த வரியை பூரா வாங்கிட்டு சாதாரண பைக்குக்கும் அதே வரி, மிகப்பெரிய ஆடி கார் பென்ஸு காருக்கும் அதே வரின்னா இந்த நாடு எப்படி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி வரியை வச்சு தான் இந்த நாடு வாழுது. கிட்டத்தட்ட 80 பெரும் முதலாளிகளுக்காக ஒட்டுமொத்தமான 140 கோடி மக்களும் உழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத உடைச்சி சுக்கு சுக்கா நொறுக்கியிருக்காரு. ஏழை எளிய மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம், ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய தொழிலதிபருடைய மகன் கடத்தப்பட்டான் அப்படின்னு எந்த விதமான எல்லைக்கும் வந்து உனக்கு 8000 கோடி பணம் தரோம், உனக்கு எந்த நாட்டுக்கு போகணுமோ அந்த நாட்டுக்கு பாஸ்போர்ட் தரோம், அவனை மட்டும் நீ விட்டுரு அப்படின்னு சொல்ற இடத்துல ஒரு நாட்டினுடைய பெருமுதலாளியுடைய மகனுடைய உயிருக்கு ஆபத்துனா இந்த நாடு எந்த எல்லைக்கும் போகும் அப்படிங்கிறத காட்டியிருக்காரு இயக்குனர் அருண் பிரபு. பொதுவாக அந்த ஊழல் சம்பந்தப்பட்ட படங்கள்ல அரசியல்வாதிகளுடைய ஊழலை பேச மாட்டாங்க, ஆனால் அதிகாரிகளுடைய ஊழலை துணிஞ்சு பேசுவாங்க. ஏன்னா அரசியலை பேசினா எதுக்கு நமக்கு சிக்கல், இந்த கட்சியை பேசினா அந்த கட்சி கோச்சிக்கும், மத்திய அரசு பேசினா மாநில அரசு, மத்திய அரசை பேசிட்டா மாநில அரசு ஏன் பேசலன்னு கேட்பான், மாநில அரசை பேசினா மத்திய அரசு ஏன் பேசலன்னு கேட்பான், நீ அவன் ஆளான்னு கேட்பான் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அந்த கேள்வியெல்லாம் மொத்தமாக வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய சாதாரண கடைநிலை ஊழியர், ஏட்டு inspector, IG, DIG, DGP, MLA, MP, அமைச்சர், முதலமைச்சர், முதலமைச்சர் மனைவி, PM secretary, மத்திய அமைச்சர்கள், மத்திய அமைச்சருடைய லாபியிஸ்ட்னு, அப்புறம் நாட்டினுடைய பெரும் முதலாளி அம்பானி, அதானி, யாரையும் விட்டு வைக்கல. பிரசிடென்ட்ல ஆரம்பிச்சு கீழே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழல் வரைக்கும் அத்தனை மொத்த சிஸ்டமும் தப்புடா, இந்த நாடே தப்பு. இந்த நாடு முழுக்க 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 இந்தியா மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, இருக்கிறதுலே ஜனநாயக நாடுன்னு சொல்லக்கூடிய நாடு. ஆனால் அந்த நாட்டில் ஜனநாயகம்னு ஒன்று இல்லவே இல்லைங்கிறத வெளிப்படைத்தன்மையோட உடைச்சிருக்காரு. உண்மையிலேயே இந்த படம் ஒட்டுமொத்தமான சமூக மக்களால், தமிழ் சமூக மக்களால் கொண்டாடப்பட வேண்டிய படம். ஒரே ஒரு வசனம் வரும் இந்த படத்தில், 5000 வருஷத்துக்கு முன்னாடியே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன நாடு இந்த நாடு தமிழ்நாடு. 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போராடணும், நம்ம ஆத்தாப்ப நமக்கு கத்தரல, நம்ம ரத்தத்திலே போராட்ட உணர்வு இருக்கு. அப்படி ஒவ்வொருவனும் கேள்வி கேட்கணும். ஏன் என்ற கேள்வியை நாம எல்லாரும் இந்த அரசை நோக்கி, அதிகார வர்க்கத்தை நோக்கி எழுப்பணும் அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த படம் மொத்தமாக எழுப்பியிருக்கிறது. படத்துல விஜய் ஆண்டனி ஏன் இதை பண்றாரு, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 நிமிட காட்சி இருக்கு. பெரியாரிஸ்டாக சூரலத்து சுப்பையா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிகர் வாகை சந்திரசேகர் அவர் நடிச்சிருக்காரு. இயல்பிலே ஒரு பகுத்தறிவு சுயமரியாதைக்காரர், முற்போக்கு சிந்தனைகளை பேசக்கூடியவர். அவர் தன்னுடைய இயல்பையே படத்தை நடிச்சிட்டார். ஒரு பெரியாரிஸ்டா நடிச்சிருக்காரு, மிகச்சிறப்பான நடிப்பை கொடுத்திருக்காரு. ஒரு பார்ப்பன தெரு மயிலாடுதுறையில, அங்க மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்னு சொல்லி எழுதி போட்டுருவார். அங்க ஒருத்தர் வந்து பார்ப்பனர், ஒரு பிராமணர் ஒருத்தர் வந்து சைக்கிளில் வருவார். அவர் வந்த உடனே பைக்கிலேருந்து சின்ன வயசு விஜயாண்டி வந்து ஒரு பூனைக்குட்டியை கையில் எடுப்பார். அந்த பூனையை பார்த்தா ஆகாது, சகுனம் சரியில்லைன்னு சொல்லி போவாங்க இல்லையா, ஒரு பூனையை பார்த்துட்டு 4 தெரு சுற்றி போகிறான் அப்படின்னு சொல்லி இந்த மக்களுடைய முட்டாள்தனத்தை வந்து அவர் மூலியமாக கேள்வி எழுப்பியிருப்பார் இயக்குனர் அருண் பிரபு. அவர் ஒரு அழகான வசனம் பேசுவார்.
ஒட்டுமொத்தமான இந்த அரசியல் கட்சிகளில் பல கட்சிகளுக்கு அதுக்கு பொருந்தும். புதிதாக வந்திருக்கிற கட்சிக்கு உடனடியாக பொருந்தும். அது அரசியல் தான் இங்கே அட்சய பாத்திரம். ஓட்டு பொறுக்கிறதுக்காக ஒண்டி புடைக்கிறவன், கொள்ளடிக்கிறதுக்காக கொடியை தூக்குறவன், எல்லாருமே ஆட்சியை பிடிக்கிறதான் கொள்கைன்னு சொல்றான் அப்படின்னு ஒரு வசனம் வரும். கொள்கைனாலே ஆட்சியை பிடிக்கிறதுன்னு பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கொள்கைலாம் ஒன்றும் கிடையாது, ஆட்சியை பிடிக்கணும், சிஎம் ஆகணும், அதுதான் கொள்கை அப்படின்னு நினைக்கக்கூடிய இன்னைக்கு வந்திருக்கிற கட்சியை கூட செருப்பை கலட்டி அடிச்சிருக்காரு இயக்குனர். அதெல்லாம் தாண்டி இன்னொரு வசனம் வரும். அவர் வந்து வெறும் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர், பிரதமர் இவங்களை மட்டும் கேள்வி கேட்கல, மக்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியிருப்பார். என்னன்னா, இங்கே பல பேர் எதை பற்றியுமே ஒரு கவலைப்படாத ஒரு கூட்டம் இருக்குது, அரசியல்லாம் என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம் இருக்குது, என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டுங்கிற கூட்டம் இருக்குது, இன்னொன்று செல்போன்லேயே 20 மணி நேரம் மூழ்கி கிடக்கக்கூடிய தலையை குனிஞ்சுக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இந்த மாதிரி கூட்டம் தான் இந்த சமூகத்துடைய சாவக்கேடு அப்படின்னு சொல்லி எழுப்பியிருப்பார். இப்படி பல பல கேள்விகளை, நமக்குள்ள இருக்கக்கூடிய கேள்விகளை நம்மை நோக்கியே ஒரு இயக்குனர் எழுப்பியிருக்காரு. மிகச்சிறப்பான படமாக என்ன தெரிஞ்சு இந்தியாவில் கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளில் எவ்வளவோ அரசியல் படங்கள் வந்திருக்கிறது. ஆனால் இவ்வளவு வெளிப்படைத்தன்மையோட ஒரு அரசியல் படம் வந்திருக்கு. இல்லை, இந்த 10 ஆண்டு காலத்தில் சமகாலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்க தலைவர்களை நோக்கி அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, இந்த லாபிஸ்டுகள் யாரு, இந்த புரோக்கர்கள் என்னென்ன பண்ணுவாங்க, இந்த நாடு யாருக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நாம ஏன் இன்னும் ஏழையா இருக்கோம், ஏன் இத்தனை லட்சம் கோடி கடனில் இருக்கோம், இன்னும் ஏன் இவ்வளவு வரி விதிக்கப்படுகிறதுங்கிற எல்லா கேள்விகளையும் இந்த படம் கேட்கிறது.